வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. வாக்கிங் போகிறது உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாக்கிங்கை போல நல்ல எக்ஸசைஸ் எதுவுமே கிடையாதுன்னு டாக்டர் சொல்றாங்க. நீ ஆடுறது, ஓடுறது, குதிக்கிறது, நீச்சல் அடிக்கிறது, சைக்கிளில் மிதிக்கிறத விட ரெகுலர் வாக்கிங் நல்ல எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வாக்கிங்கிற சொல்லுக்கு தமிழ் சொல் என்ன? நடை பயிற்சி அப்படின்னு எல்லாரும் பயன்படுத்திட்டு இருக்காங்க, சொல்லிட்டு இருக்காங்க. நடை பயிற்சிங்கிறத விட ஒற்றை சொல்லா இருந்தா நல்லா இருக்குமே. நடை எப்படி பயிற்சி ஆகும்? அந்த காலத்துல வாக்கிங் பயிற்சிக்காக போனாங்க? இல்ல, நடந்து நடந்து போனாங்க, நடந்து தான் போனாங்க. மாட்டு வண்டியே கண்டுபிடிக்கல, நடந்து போனாங்க, அதுவே பயிற்சியாக மாறிவிட்டது. அப்ப இந்த நடை பயிற்சிக்கு பதிலாக நல்ல ஒரு சொல் இருக்குமா, நம்ம எங்கேயாவது இலக்கியத்துல இருக்குதா அப்படின்னு தேடி பார்க்கிற போது எனக்கு கிடைச்சது. அதுக்கு ஒரு இனாமா இலவச தொகுப்பாக இன்னொரு சொல்லும் கிடைச்சது. ஆறுமுக நாவலர் என்ற ஒரு தமிழறிஞர் பற்றி நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். அவர் ஒரு நாள் ஒரு வழக்கு மன்றத்துல ஒரு சாட்சியாக நிறுத்தப்பட்டு அவரை கேள்வி கேட்கணும். அந்த ஆங்கிலேயன் நீதிபதி, அவருக்கு தமிழ் கொஞ்சம் படிச்சிருக்காரு. அந்த காலத்துல வெளிநாட்டுல இருந்து வந்தவங்கலாம் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, வந்த எல்லாருமே தமிழ் படிச்சாங்க. தமிழ்நாட்டுல வேலைக்கு வந்த எல்லா ஆங்கிலேயர்களும் தமிழ் படிச்சாங்க. வேற நாட்டு இத்தாலிக்காரரும் தமிழ் படிச்சான். அவங்க தமிழ் ஆர்வரையா படிச்சு வச்சிருவாங்க. இங்க சாட்சி சொல்ல வந்தவருக்கு இங்கிலீஷ் தெரியாது. அவர் தமிழ் பண்டிதர் ஆறுமுக நாவலர். அவன் சொன்னா, மிஸ்டர் ஆறுமுக நாவலர், நீங்கள் உங்கள் சாட்சியை தமிழிலேயே சொல்லுங்கள், எனக்கு தமிழ் தெரியும், நான் புரிந்து கொள்வேன், நீங்கள் கஷ்டப்பட்டு ஆங்கிலத்தில் பேச வேண்டாம் அப்படின்னா. அவர் சரி, இவன் பெரிய தமிழ்ல கெட்டிக்காரனா இவன் தமிழ்நாட்டில் பிறந்தவனுக்கே தமிழ் புரியாதே, இவனுக்கு என்ன புரியும், சரி நான் தமிழ்லே சொல்றேன் அப்படின்னாரு. அவன் இந்த குற்றவாளி கூண்டில் இருக்கவனை காட்டி, இவரை நீர் முதன் முதலாக எங்க சந்தித்தீர் அப்படின்னு அதான் கேட்டேன். எங்க சந்தித்தீர்னு தான் கேட்டா. இவரு தமிழ்ல சொன்னாரு, எல்லி வீழ நான் ஆழி போதின் வாய் ஆழி வரம்படித்தே காலேற்று காலோட்ட புக்குழி சந்தித்தேன் அப்படின்னா நீதிபதி மயங்கள் விட்டுட்டாரு. நான் தமிழ் தானே சொல்ல சொன்னேன், வேறு மொழியில் பேசுறேன், வேறு பாஷையில் ஏன் பேசுறேன், தமிழகையா சொன்னேன் அப்படின்னா. தமிழ்நாட்டில் பிறந்தவனுக்கு இந்த பாட்டு புரியுமா? எல்லி வீழ, எல்லினா சூரியன், எல்லி வீழ நான் நாளி போதின் 4 நாளைக்கு முன்னால சாயங்காலம் போல ஆழி வரம்படித்த, ஆழினா கடல், வரம்புனா கரை, கடற்கரையில இவரை பார்த்தேன். ஓ, கடற்கரையில பாத்தீங்கன்னா அப்ப என்ன பண்ணிட்டு இருந்தீங்க கடற்கரையில என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீர்? அந்த பாட்டிலே சொல்றாரு ஆறுமுக நாவலர், நான் கடற்கரையில காலேற்று கால் ஓட்டி கொண்டிருந்தேன், காலேற்று காலோட்ட புக்குழி சந்தித்தேன். நான் வந்து காற்று வாங்கி கொண்டு வாக்கிங் போகும்போது பார்த்தேன் அவரை அப்படின்னு. எப்படி நான் காற்று வாங்கிக்கிட்டு நடந்தேன் இல்லையா, அப்பதான் பார்த்தேன். அப்ப காற்று வாங்குறதுக்கும் வாக்கிங்க்கும் நல்ல தமிழ் அங்கே இருக்கிறது. கால் ஏற்று, கால்னா காற்று, காற்று வரக்கூடிய வழிக்கு பேர் காலதர், சன்னலுக்கு காலதர்னு பேரு. கால் ஏற்றுனா காற்று வாங்கி கொண்டு, காற்றை ஏற்றுக்கொண்டு, காற்றை என் மேலுக்கு ஏற்றுக்கொண்டிருந்தேன், காற்று வாங்கி கொண்டு காலோட்டம் நடந்தேன், நடந்துகிட்டு இருந்தேன், வாக்கிங் போனேன், அப்பதான் இவரை பார்த்தேன்னாரு. அப்ப காற்று வாங்குறதுக்கு காலேற்றம், வாக்கிங்க்கு காலோட்டம், காலேற்றம் காலோட்டம், இரண்டு தூய தமிழ் சொற்களும் அந்த பாட்டிலிருந்து நமக்கு கிடைத்திருக்கிறது.